வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். மக்கள் மேம்பாட்டு அறக்கட்டளையின் சார்பில் அருள்மிகு ஸ்ரீ சந்திரசூடேஸ்வரர் திருக்கோவில் வளாகத்தை சுற்றி மரக்கன்றுகள் நட்டு மினி குளங்கள் தூர்வாரும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மக்கள் மேம்பாட்டு அறக்கட்டளையின் சார்பில் ஓசூர் மாநகரத்தில் மிகவும் பழமையான பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சந்திரசூடேஸ்வரர் மற்றும் உடனுரிய மரகதம்பாள் திருக்கோவிலில் உள்ள சந்திரசூடேஸ்வரர் மலையில் இயற்கையை பாதுகாக்கும் விதமாக கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சுமார் ஆயிரம் மரக்கன்றுகள் நட்டும் அதற்கு சொட்டு நீர் தண்ணீர் ஊற்றி வளர்த்தும் வருகின்றனர். மேலும் மலையை சுற்றியுள்ள நீர்நிலைகளை கண்டறிந்து தூர்வாரும் பணியையும் நடைபெற்று வருகிறது. இதனால் பொதுமக்கள் மட்டுமில்லாமல் பறவைகள் மற்றும் அனைத்து வனவிலங்குகளும் பயன்படுத்தும் வகையில் இருக்கும். மேலும் தமிழகத்தில் எந்த ஒரு பகுதியாக இருந்தாலும் பசுமை பாதுகாக்க மரக்கன்றுகள் நட்டு தரப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றார்கள். இந்த மலைக்கோவில் சுற்றி வளாகத்தில் சாலை ஓரங்களில் புங்கான், ஆலமரக்கன்று, அரச மரக்கன்று, வேல மரக்கன்றுகள், ருத்ராட்ச மரக்கன்றுகள், வில்பத்திரி செடி, நாவல் செடி, அத்திச்செடி, கொய்யா செடி, வேம்பு உள்ளிட்ட பல்வேறு ரக மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளனர். இந்த மரச்செடிகளுக்கு சொட்டு நீர் பாசனம் மூலமாக பராமரித்து வருகின்றனர். இதற்கு உறுதுணையாக இருந்த ஓசூர் வணிகர்கள் சங்கம் சார்பில் ஆழ்துளை கிணறு அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளதால் சொட்டு நீர் பாசனம் மூலமாக மரக்கன்றுகளுக்கு தண்ணீர் பாய்ச்சி வருகின்றனர். அதேபோன்று ஓசூர் பிரம்மமலை, வேலூர், திருச்சி, மணப்பாறை, சொரியம்பட்டி மாரியம்மன் கோவில் அருகில் மற்றும் ஓசூர் சமத்துவபுரம் அரசு பள்ளி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சுமார் ஐந்தாயிரக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நட்டுள்ளதாக மக்கள் மேம்பாட்டு அறக்கட்டளை சார்பில் தலைவர் சி பழனிவேலு, கே ஜி சிவக்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் தொடர்பு கொள்ள வேண்டிய எந்த பகுதியாக இருந்தாலும் இலவசமாக மரக்கன்றுகளை நட்டு இயற்கையை காப்போம், இன்பமாய் வாழ்வோம் என்று சுற்றுச்சூழல் நலனுக்காக வருங்காலத்தில் நம் சந்திரியர்கள் சுத்தமான சுகாதாரமற்ற காற்றை சுவாசிக்க வேண்டும். மரங்கள் தான் மனிதன் நுரையீரல். வாருங்கள் ஒன்றிணைவோம், மரங்களை நட்டு பசுமை புரட்சி ஏற்படுத்துவோம் என்றும் அழைக்கின்றது. மக்கள் மேம்பாட்டு அறக்கட்டளையின் இந்த நிகழ்ச்சியின் போது கலந்து கொண்டவர்கள் தலைவர் பழனிவேல், செயலாளர் தொழிலதிபர் கே ஜி சிவக்குமார் மற்றும் தொழிலதிபர் ராஜமாணிக்கம், சமூக ஆர்வலர் ராதாகிருஷ்ணன், ஓசூர் ஸ்கிராப் டீலர் அசோசியேஷன் சங்க தலைவர் கே முருகன், சமூக ஆர்வலர் எலசிகிரி சுரேஷ், ஆசிரியர் மற்றும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் திரு பெரியசாமி மற்றும் சமூக ஆர்வலர் மணி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
ஓசூர் தல தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் மக்கள் மேம்பாட்டு அறக்கட்டளை நிர்வாக இயக்குநராக இருக்கிறேன். ச சில சமூக ஆர்வலர்களும் என் கூட இணைந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். கடந்த நான்கு ஆண்டு ஐந்து ஆண்டுகளாக மக்கள் மேம்பாட்டு அறக்கட்டளை ஆய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் ஓசூர் ஏரியாவில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டதும் இல்லாமல் தன் நீர் ஊற்றி வளர்த்து வருகிறோம். அதுக்கு நீர் ஆதாரத்தை தே எங்களால் முய முயன்ற அளவுக்கு போர்வெல் அது சம் இதுகளில் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான சந்திரசூடேஸ்வரர் கோயிலில் மூன்று ஆண்டுகளாக மரக்கன்றுகளை ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டு நீர் ஊற்றி சொட்டு நீர் பாசனம் அமைத்து வளர்த்து வருகிறோம். இப்போ இந்த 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 ஆண்டு மழை பொய்த்து போனதால் அருள்மிகு சந்திரசூடேஸ்வரர் திருக்கோயிலில் டேம் டேம் அமைச்சு மூணு மூன்று இடங்கள்ல டேம் அமைச்சு வருடம் முழுவதும் தண்ணி இருக்கிற மாதிரி ஏற்பாடு செஞ்சு இப்போ அதை ஜேசிபி இந்த மாதிரி இயந்திரங்கள் மூலம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நான் ரோட்டு ஓரங்களில் இரநூறுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டு மண் பற்றலை பற்றாக்குறை இருக்கிறனால இந்த டேம்ல இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து அங்கே கொட்டி அதுகளையும் அங்கே அந்த கல் செங்கல் வச்சு கட்டி பக்தர்கள் வர்றவங்க அந்த மரத்தடியில உட்காந்து இலைப்பாரி மேலே மலையில ஏறுற அளவுக்கு பசுமை புரட்சி ஏற்படுத்தும் வகையில இந்து அறநிலைத்துறையுடன் இணைந்து செயல்பட்டுக்கிட்டு வர்றேங்க ஐயா. இதை இன்னும் மேல் மேலும் திறன்பட செயல்படுத்துறதுக்கு ஒசூர்ல இருக்கிற சமூக ஆர்வலர்கள் அனைத்து அனைவரையும் இந்த செய்தி வழியாக அனைவரையும் வரவேற்கிறோம். வந்தாலும் இன்னமும் மேம்பட்டு தேவையான இந்த ஒசூர் சந்திரசூடர் கோயில் மலையை வருங்காலத்தில் வர்ற நம்ம இளைய தலை இளைய தலைமுறைகளுக்கு பசுமை புரட்சி ஏற்படுத்திட பசுமையை உருவாக்கிட நம்மளால இன்னும் நிறைய சேவைகளை பசுமை புரட்சியில் உருவாக்க முடியும் என்பதை இந்த செய்தி வாயிலாக தெரிஞ்சு.
இத்தனை வருஷமா இதை பத்தி யாரும் இந்த மாதிரி தூர்வாரது கிடையாது.
ஓகே
இப்ப நீங்க எப்படி எந்த வகையில இது எப்படி பார்த்து நீங்க தூர்வாரீங்க?
இல்லைங்க, இதுல வந்து கடந்த நான்கு ஆண்டுகளாக கோயிலுக்கு நாங்கள் மரக்கன்று ஓணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
இதுல வந்து போய்கிட்டே இருக்கிறோம்.
ம்
வந்து போயிட்டு இருக்கிறப்போ நாங்கள் தண்ணிக்காக அந்த மரக்கன்றுகளை வளர்க்கறதுக்கு தண்ணிக்காக அப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஃபர்ஸ்ட் இயர் வந்துட்டு க கண்ணு வந்து இரநூறு மரக்கன்று வச்சு ஒரு கண்ணு கூட எங்களால் காப்பாற்ற முடியல. அடுத்த ஆண்டு இந்த எப்படி இதை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த த மரக்கன்றுகளுக்கு தண்ணி இல்லாதனால தான் இவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறக்காக மேலே வந்துட்டு அந்த பக்தர்கள் கை கால் கழுவிட்டு போகிற தண்ணீரை சேமித்து அதோட வணிகர் ஒசூர் வணிகர் சங்கம் சார்பாக ஒரு போர் ஒன்று போட்டு கொடுத்தாங்க. அந்த போர்ல இருந்துட்டு சொட்டு நீர் அமைச்சு இந்த மாதிரி காப்பாற்றிக்கிட்டு வந்தோம். அந்த இது அந்த டைம்ல இந்த டேம் எல்லாம் பார்க்குறப்ப இங்கே உள்ள லோக்கல் உள்ள மக்கள்லாம் கே கேட்குறப்ப அதனுடைய நன்மை நன்மைகளை பற்றி சொன்னாங்க. அப்புறம் அதில் வந்துட்டு நாங்கள் அனலைஸ் பண்ணுறப்ப இந்த டேமை வந்து நம்ம தண்ணியை முந்நூற்றி அறுபது நாளும் தண்ணியை சேமித்து வச்சுட்டா இங்கே இருக்கிற மரக்கன்றுகளுக்கும் சரி, ஆடு மாடுகளுக்கும் சரி, நம்ம க இப்போ கடந்த ரெண்டு மூணு இந்த இந்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலின் தாக்கம் இதுவரையிலும் ஒசூரில் இந்த ஒசூரில் இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இந்த வெயிலின் தாக்கம் இந்த வருஷம் எவ்வளோ தூரம் இருந்தது அப்படின்ட்டு. அந்த பறவைகள், மய மயில் இனங்கள் இங்கே கோயிலில் நிறைய இருக்குது, இதெல்லாம் தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தாக்கம் வந்தது. அது உடனே எங்களுடைய அறக்கட்டளையினுடைய செயலாளர் திரு கேஜி சிவகுமார் ஐயா அவர்கள்ட்ட, தொழிலதிபர் அவர்கிட்ட சொல்லி நாங்கள் இந்த மாதிரி பேசினோம்.
தொழில் தொழிலதிபர் கே ஜி சிவகுமார்.
உடனே மீட்டிங் போட்டோம். எங்கள் மீட்டிங்கில் போட்டு உடனே இதை இம்மிடியட்டாக அதுக்கு உண்டான ஆவணம் செய்யணும் அப்படின்னு சொன்னதுனால உடனே அடுத்த ரெண்டு நாட்களே வேலையை தொடங்கி இருக்கிறோம். இப்போ மூணு டேம் அமைச்சிருக்கிறோம். ஆல்ரெடி இருந்ததை சீர் சீர் பண்ணியிருக்கிறோம், செட் டேம் பண்ணியிருக்கிறோம்.
Check dam check dam
இதில் இருக்கிற மண்ணுகளையும் எடுத்து மரக்கன்றுகளுக்கு தேவையான அளவுக்கு மண்ணும் வந்துருச்சு.
தூர்வாரிட்டு
தூர்வாரி அதுகளுக்கும் இன்னொரு புதுசாக ஐயா
நல்லா இந்த மண் வந்து நல்லா மக்கிருக்கு. மக்குனதுனால செடி வந்து வளர்ச்சி ஆகும் அப்படின்றதுக்காக நீங்க அந்த மண்ணை யூஸ் பண்றீங்க.
கண்டிப்பாங்க ஐயா. இதுல வந்துட்டு இது வந்து மண்ணுங்கிறத காட்டிலும் ஒரு உரமா தான் இருக்கும்.
டேமு டேம்
அந்த மரம் வந்து வளர்ச்சி பெரிய நம்ம எதிர்பார்த்த எங்க நம்ம அந்த மலையை வந்துட்டு பசுமை புரட்சியை உருவாக்கணுங்கிறதான். பாறைகள் நிறைந்த மலை இது.
ம்
இந்த பாறைகளே தெரியாத அளவுக்கு பசுமையை உருவாக்கணுங்கிறதுல ஒரு மோட்டிவா செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க ஐயா.
ம்
வந்து சிறு குறு தொழில் தொழில் நிறைந்த பெரிய மாநகரம்ங்கிற மாதிரி வளர்ந்து வருகிறது. ஆனால் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னாடி இருந்த ஒசூருக்கும் இன்னைக்கு இருக்கிற ஒசூருக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழில் துறைங்கிற தொழில்துறையை சார்ந்து வர்றதுனால இருந்த இயற்கை வளங்கள் அனைத்தையும் அழித்து விட்டார்கள். அந்த இயற்கையை நம்ம மீண்டும் மீ மீண்டெடுக்கும் வகையில் மக்கள் மேம்பாட்டு அறக்கட்டளை பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. நாங்கள் வருட வருடத்தின் அனைத்து நாட்களிலும் மரக்கன்றுகளை ஊன்று தண்ணீர் ஊற்றுவதற்கு ரெடியாகவும் த தயாராகவும் இருந்து வருகிறோம். அதுபோல் நம்ம பறவை இனங்கள், குருவிகள், இதுகள் இதுகளெல்லாம் பாதுகாக்கும் வகையில் நீர் நீர் அங்கங்கே சின்ன சின்ன செட் டேம்கள் அமைத்து அதுகளுக்கு அதுகளையும் நம்ம வளர்ச்சிக்கு கொண்டு வர பாதுகாக்கும் வகையில் அதுக்கும் சில முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் ம பறவைகள் மனிதர்கள் பறவைகள் இல்லாமல் மனிதர்களால் வாழ முடியாது. ஆனால் ம மனிதர்கள் இல்லாமல் பறவைகள் வாழ முடியும். அந்த ஒரு இதை இயற்கையை போற்றுவதற்காகவா பறவை இனங்களை பாதுகாக்கிறதுக்கும் மக்கள் மேம்பாட்டு அறக்கட்டளை பெரிய முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கு. இதோட சேர்ந்து செயல்பட ஆர்வமுள்ள சமூக ஆர்வலர்கள், தொழிலதிபர்கள் இவர்கள் யார் வந்தாலும் இணைந்து இன்னும் மேலும் அந்த இழந்த பசுமையை உருவாக்கிட அன்பு அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
அதுக்கு
நன்றி, வணக்கம்.
மக்கள் மேம்பாட்டு அறக்கட்டளை நம்பர் சொல்லிடுங்க.
மக்கள்.
மக்கள் ஓசூர் மக்கள் மேம்பாட்டு அறக்கட்டளை தொடர்புக்கு six three eight five double four nine double two zero நம்பருக்கு தொடர்பு கொண்டால் நாங்கள் எங்கே இருந்தாலும் நாங்கள் வந்து உங்களை தொடர்பு கொண்டு மரக்கன்றுகளை நடுவதற்கு ரெடியாக இருக்கிறோம்.
தொடர்பு.